இடம் மாற்றி ஞானத்தை ஊட்டுகிறார்.
இன்னும் மேக்கப்பே போடல, எல்லாத்தையும் மாட்டிக்கிட்டு.
ஓகே, மாட்டு மாட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போகிற பாப்பா?
அந்த ராதைக்கு முக்கியமானதே அதுதான்.
ஓகே.
ஓகேவா? இந்த இடத்துல வந்து இந்த முடி மட்டும் இப்படி வெட்டாத தயவு செஞ்சு. அது வந்து உன்னோட இதுவை மறைக்குது. எனக்கு இன்னொரு ஒரு மணி கிடச்சதுன்னு வச்சுக்கேன், உனக்கு நான் அழகா இது பண்ணுவேன். ஹாய் செலகுடீஸ், நாங்கள் தான் உங்க குட்டி ஏஞ்சல். இன்னைக்கு என்ன ஒரு vlog அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி தமிழ் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. இந்த vlog நான் ஆல்ரெடி எடுத்தது தான். ஸோ வந்து இப்போ தான் வந்து நான் இன்டர்வியூ கொடுக்குறேனே, அதுக்கு தான் நாங்கள் எப்பயோ போட்டிருக்க வேண்டியது. ஸோ டிலே ஆயிருச்சு. அதனால தான் நான் இப்போ இன்ட்ரோ கொடுத்து சீக்கிரம் பேசி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது பண்ணுறோம். ஸோ நம்ம வீடியோ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன பண்ணுற குட்டி?
க்ரீம் போட்டுருக்கேன் உனக்கு.
குட்டி பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணர் இதுக்கு வந்து அழகாக டெக்கரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ரீல்ஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே.
ஏய் சிறு உள்ள போ, போ அங்கே போ, வா
ஸோ ஷீரோ அடங்கவே மாட்டான். இவனை வச்சுக்கிட்டு பண்ணுறதாங்க ரொம்ப பெருசாக இருக்குது.
போ.
ஸோ அதனால் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரீல்ஸ் இதெல்லாம் எடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி, என்னதான் பண்ணுறாங்கன்றத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். என்ன குட்டி, ஓகேவா?
இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரெடி ஆகிட்டு.
எனக்கு என்னன்னா இதை பார்த்தா ராதை மாதிரி இல்லை, ஏஞ்சல் மாதிரி இருக்கு. என் பேர் ஒயிட்டை சூஸ் பண்ணதான் நான் தப்பு பண்ணிட்டேன்.
ஏஞ்சல் அகர்வால். வேற ஏதாவது கலர் சூஸ் பண்ணுறியா?
ஆஹா, அதெல்லாம் வேண்டாம். நம்ம டிஃப்ரெண்டா இருப்போம். எதுக்கு என்ன சொல்ற?
ம்.
நான் ஷீரோ இன்னும் நான் ஃபுல்லா சரிப்படுத்தல. ஏன்னா இப்போதைக்கு போட்டு தலைலாம் நம்ம ஃபர்ஸ்ட் வாரிக்கலாம். மேக்கப் கூட எதுவுமே இன்னும் நான் போடல.
ஓகே, ரெடி ஆகிட்டு பார்ப்போம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி ஆகிட்டு இருக்காங்க, பார்ப்போம்.
ஓகே,
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இவங்களுக்கு எல்லாம் செட்டாக எடுத்து கொடுத்துட்ருக்கேன், பார்ப்போம்.
எனக்கு வந்து நான் இந்த வாட்டி ரோஸ்ல போடலான்னு தான் பார்த்தேன். அது டைம் இல்லையா? போன வாட்டி நம்ம போட்டோம்ல, இந்த வாட்டி கொஞ்சம் டிஃப்ரெண்டா போடலாம். ஏன் குட்டி?
ஆமாம், போன வாட்டிலாம் நம்ம ஸ்டூடியோலேயே போய் பண்ணோம் எல்லாமே.
அதனால வந்து ஆமா,
இந்த வாட்டியும் கூப்பிட்டாங்க தான், பட் ஆனால் நம்ம வந்து வீட்டிலே எல்லாம் பண்ணலான்ட்டு போகலை.
ஏன்னா vlog ஆச்சும் எடுக்கலாம், ஒரே மாதிரி vlog இருக்கும்ல.
ஆமாம், போன வாட்டி ஸ்டூடியோலேயே எடுத்ததுனால வீட்டிலேயே எல்லாம் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் இந்த வாட்டி அப்படி பண்ணுறோம்.
அதுதான் இந்த வாட்டி எனக்கு வந்து வீட்லயே பண்ணணும்.
நமக்கெல்லாம் எப்பயுமே வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஸ்டூடியோவில் ஆள் இருக்காங்க. எப்போ வேணால் வாங்க, எல்லா விஷயத்துக்கும் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி.
இப்ப கூட எனக்கு அம்மன் கூப்பிட்டுருந்தாங்க.
ஆமாம், அம்மன் கூப்பிட்டுருந்தாங்க. இவ வந்து அந்த அளவுக்கு வந்து அதில் டயர்டாயிடுவா அப்படின்னு சொல்லிட்டு வேணான்னு சொல்லிட்டா.
மெயினா நான் டயர்ட் ஆயிடுவேன்.
ஆமாம், அம்மன் இதுக்கு எல்லாத்துக்குமே நமக்கு கூப்பிட்டுட்டே இருப்பாங்க. ஏதாவது இப்போ ஏதாவது ஒரு விசேஷம் அப்படின்னாக்கா வந்து டக்குன்னு எங்களுக்கு கால் பண்ணி சொல்லிடுவாங்க, இது கொண்டாடலாம்.
கூழ் ஊத்துறாங்களா ஆடி மாசத்துக்கு, அப்பயே எனக்கு சொல்லியிருந்தாங்க.
ஆமாம், பட் ஆனால் நம்மளால தான் நமக்கு அந்த அளவுக்கு போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு வேண்டாம் அப்படின்னு விட்டாச்சு. ஆனால் ரெகுலராக நமக்கு எல்லாமே உண்டு, ஆனால் நம்ம தான் போகிறதில்ல.
சரி விடு, நெக்ஸ்ட் போய்க்கலாம்.
ம் ஓகே.
ஓகேவா? இந்த வாட்டி நம்ம வீட்டில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ம் ம் ஓகே, பார்ப்போம், ரெடி ஆகட்டும்.
அதே மாதிரி ஆஃப் பண்ணிட்டியா என்ன?
சொல்லு.
இல்லை, ஒரே என்கிட்ட தாவணி பாவாடை இருக்கு. ஸோ இந்த வாட்டி ஒயிட்ல ட்ரை பண்ணலாம் என்ன பண்ணேன். ஸோ யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க, இது வந்து என்ன ஒயிட்ல பண்றீங்க அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் போடுவீங்க, அது அவங்களுக்காக தான் சொல்றேன். ஏன்னா வந்து நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்டா எடுக்கலாம்ல, என்ன சொல்ற?
ம்
கலரா தாவணி பாவாடை போட்டதே நிறைய வாட்டி போட்டுட்டேன். இது வந்து என் பர்த்டேக்கு தான் போட்டேனே தவிர்த்து அதுக்கப்புறம் போட்ட மாதிரி எனக்கு தோணலை. அதுக்கு தான் இந்த வாட்டி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ஓகே, போடலாம், போடு, ரெடியாக பார்க்கலாம்.
ஓகே ஓகே.
என்ன பண்ணுறீங்க?
நீ வாங்கி கொடுத்ததுலேருந்து இந்த கோல்டே கழட்டல.
கழட்டினதே இல்லையே,
சரி இப்போ கழட்டலாம் வீடியோக்காக அப்படின்னு சொல்லிட்டு.
கழட்டிட்டு கவரிங் போட போகிறீங்க.
ஆமா, இந்த ராதைக்கு அழகா நெத்தி சுடி இதெல்லாம் போட்டு ஒருத்தவங்க பண்ணியிருந்தாங்க.
ஓகே.
நார்மலாவே நம்ம வீட்டில் இருக்க ஜுவல் செட் வச்சு ஒருத்தவங்க பண்ணியிருந்தாங்க. சரி நம்மளும் ட்ரை பண்ணலாம், என்ன சொல்ற? கொஞ்சம் நியூவா இருக்கும்ல. நிறைய அந்த பூ மாதிரி போன வாட்டி நம்ம பண்ணோம்ல, அந்த சம்பிங் பூ இதெல்லாம் இல்லாம பட்டன் பட்டன் சூடு எடுத்துக்கலாம்.
ம் எடுப்பே எடுக்க மாட்டியா? அப்புறமா ரொம்ப ஃபீல் பண்ணுவியே.
அதனால சம்பிங் பூ இதை வச்சு பண்றதுக்கு இந்த வாட்டி கொஞ்சம் டிஃப்ரெண்டா பண்ணலாமேன்னு சொல்லிட்டு ஜிமிக்கி கம்பல் இந்த மாதிரி கிட்ட போய் ஆஃப் பண்ணிட்டு இந்த கோல்டு எங்கெல்லாம் பத்திரமா எடுத்து வச்சிருங்க. நான் வந்து ஜிமிக்கி கம்பல் நெத்தி சுடிலாம் போட்டுட்டு வந்து உங்களை பார்க்குறேன். இன்னும் மேக்கப்பே போடல, எல்லாத்தையும் மாட்டிக்கிட்டு.
ஓகே, மாட்டேன் மாட்டேன்.
இது
ஓகே பார்ப்போம், எல்லாம் ரெடி ஆகிட்டு வரதுக்கப்புறம் பார்ப்போமா?
இப்போதான் நான் ஆன் பண்ணேன், அதுக்குள்ள வைக்கிறேன்.
சரி சரி சரி, சும்மா ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
உன்னை மட்டும் நான் எடுக்கணும்.
சரி பண்ணு. ஆஃபே பண்ணல, நீயே கத்திட்டு கிடக்குற.
அதெல்லாம் நான் கட் பண்ணிடுவேன். இதுதான் ராதே மனதில் ராதை மனதில்.
ராதை.
இந்த மாதிரி அப்பப்போ பாட்டு இது பண்ணாதம்மா. நான் வந்து பாட்டுக்கு டான்ஸ் ஆடணும்.
சரி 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 சரி, ஆடு,
வளையல் போட்டுக்கலாமா?
போட்டுக்கோ போட்டுக்கோ.
ராதை வளையல் போடுவாங்க, பூ வளையல் போடுவாங்க. நம்ம வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா போட்டுக்கணும். என்னம்மா?
ம்
அம்மா இதை இப்போ பிரிச்சு கொடுக்கணும் நீ தான்.
ஆ ஏன் என்ன முறைக்கிற? சரி பண்ணுறேன்.
ம் வா. இதை பார்த்தீங்கன்னா நான் இது வச்சுக்கிட்டு இருக்கேன், ஐப்ரோ கொஞ்சம் நல்லா திக்னஸாக இருக்கும்ல, அதுக்காக வச்சுட்டு இருக்கேன். இது வந்து க்ரீம் போட்டு தடவலை. எப்பவுமே வந்து நான் ஏதாச்சும் ஒன்று என்ன சொல்றது, ஏதாச்சும் ஒரு வீடியோ அப்படின்னா இந்த க்ரீம் யூஸ் பண்ணுவேன். என்ன க்ரீம் அப்படின்னா லாக்மியோடது இது க்ரீம் பேர் கூட தெரியல, ஸ்கின் ஸ்டைலிஷ் கலெக்ஷன் போட்டிருக்கு. சிஓ க்ரீமா இதோ இந்த க்ரீம். ஸோ இது வந்து நான் எப்போவுமே வீடியோவுக்கு ஏதாச்சும் நல்ல ரொம்ப நான் ரிஸ்க் எடுத்து பண்ணுற வீடியோவுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணுவேன். ஏன்னா அதோட ப்ரைஸ் வந்து எனக்கு அதிகம் தான், கொஞ்சம் தான் இருக்கும் அந்த க்ரீம். ஆனால் அந்த கொஞ்சம் க்ரீமே 120 ருபீஸோ என்னவோ. யாரெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கீங்களோ ப்ரைஸ் தெரிஞ்சால் மறக்காமல் சொல்லுங்கள், ஓகேவா? இது வந்து நம்மளுக்கு பவுட்ரு கூட அடிக்க வேண்டாம், அப்படியே நம்மளுக்கு ஒரு ஸ்கின் அப்படியே ஒட்டிடும், நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. அதனால தான் வாங்கினேன். நான் யூஸ் பண்ணவே இல்லை. இப்போ ரெகுலராக யூஸ் பண்ணுறேன். ரெகுலரானா ஏதாச்சும் ஒரு வீடியோ அப்படின்னா சம் யூஸ் பண்ணுறேன். ஓகே, அதுக்கப்புறம் லிப்ஸ்டிக்லாம் போடணும். லிப்ஸ்டிக் எப்பவுமே தெரிஞ்சது தானே. என்ன ஷீரோ, லிப்ஸ்டிக் எப்பவுமே எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். நான் என்ன யூஸ் பண்ணுறேன்னு லாக்மியோடது லிப்ஸ்டிக் யூஸ் பண்ணுறேன். ஸோ ஐலைனர் வச்சு லிப்ஸ்டிக்லாம் வேஷத்துக்கா இது வேஷ்டி போட்டுக்க ஏதாச்சும் மேலே ஏதாச்சும். அப்போ நம்ம இது பண்ணும்போது என்ன போட்டோம்?
வேட்டி இந்த மாதிரி இருந்தா தான் போடணும்.
நான் வந்து இப்போ முக்கால்வாசி ரெடி ஆயிட்டேன். இப்போ வந்து ரெடி ஆகிறது வந்து ஐலைனர் வைக்கிறேன். அதை மட்டும் வச்சுட்டு அழகாக வேற இருக்கும், கண்ணு பட்டு. ஓகே, ஐலைனர் மட்டும் வச்சுட்டு குட்டியும் நான் தான் ரெடி பண்ணணும். இதை எப்போ ரெடி பண்ணி, இதை உண்மையாலுமே சொல்லணும்னா நான் மட்டும் தான் ராதை வேஷம் போடலான்னு பார்த்தேன். குட்டி என்னை பார்த்துட்டே இருந்தாங்களா, ஏ வா எதுக்கு நீயும் போடுவா கண்ணன் வேஷம் அப்படின்னு சொல்லிட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு யூடியூப் பார்த்து அவங்களுக்கு கண்ணன் வேஷம் போட்டுடுறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். வேஷம் போடுறது பெருசு இல்லைங்க, நம்ம கிட்ட அந்த எல்லாமே இருக்கணும், அதுதான் மெயின்.
அதான் இல்லையே.
ஆமாம், அதனால நம்மளுக்கு முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே பண்றேன்.
அம்மா நான் இப்படி இருக்கட்டும், இப்படி கூட இருப்பாங்களே.
என்னால் முடிஞ்ச ராதை நான் பண்றேன்ப்பா. நல்லா இருக்கணா
நல்லா தான் இருக்க. பின்னு போட்டுக்கோ.
இந்த போடுறேன். எனக்கு ஏதோ கம்ஃபர்டபுள் எனக்கு
ஏய் நல்லா தான் இருக்கு லூஸு, சீரியஸாக நல்லா இருக்கு.
அப்படின்ற.
ஆமாம்,
ஆனா நான் இந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்து பண்றேம்மா.
பண்ணு பண்ணு, அந்த மாதிரி எனக்கு பண்ணி விடுவா.
நான் உனக்கும் பண்ணிடுவேன், உனக்கு தெரியாதா?
சரி வா, சூப்பராக இருக்கு. வா காட்டு முன்னாடி திருமுகத்தை கொஞ்சம் காட்டுங்கோ.
இரு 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 காட்டுறேன்.
அவசரம் எனக்கே வெக்க வெக்கமா வருது.
ஐயோ, அப்படி எல்லாத்தையும் உடச்சிரு, நான் வாங்கி தர மாட்டேன்.
Sorry sorry.
பரவாயில்லனா சொல்லு. ஆல்ரெடி லிப்டிங்கை கொண்டு போய் மேட் லிப்டிங் எங்கே விட்டான்னு தெரில. அதை ஒழுங்காக எடுத்துட்டு வந்து கொடுத்துரு. கட்டு, இங்கே பாரு என்ன. சூப்பர் அப்பு. வா, எனக்கு வெக்க வரக்கா வருதே. அது போட்டுக்கோ, அந்த காமெடி போட்டுக்கோ, நல்லாயிருக்கும்.
இதை இங்கெல்லாம் போடணும்.
எனக்கு வெக்கமாக வருதே ராமா.
எனக்கு இந்த ஃப்ரண்ட் தான் கம்ஃபர்ட் நல்லா இல்லையோ?
நல்லா தான் இருக்குடி, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? சரி ஓகே.
ஓகே, கீழே இருந்தாடே காட்டவா?
ம்
சூப்பர் அப்பு. ஐயோ ஐயோ, போதும் வா. வரையா இல்லை எப்படி இப்படியே நீ நின்றுட்டு இருப்பியா?
நல்லா இருக்காமா?
நல்லா இருக்கவா? இன்னும் அந்த இது மட்டும் பொட்டு மட்டும் வச்சேன்னா கரெக்டாக அப்படியே ஆயிடுவா. வா, ஆஃப் பண்ணிடுவா. எப்படி வேணுமா?
ஆஃப் பண்ணா.
இப்போ பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போகிற பாப்பா?
அந்த ராதைக்கு முக்கியமானதே அதுதான்.
ஓகே
ஓகேவா? இந்த இடத்துல வந்து நம்ம ஃபர்ஸ்ட் மூடிலாம் எடுத்துடலாம். ம் இது இது
ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு ரெட் கலர் போட்டு தான் வைக்கணும். வச்சுட்டியா? வச்சுட்டு இருக்காங்கப்பா, நமக்கு தெரில.
ரெட் வச்சுட்டு சுற்றி அந்த ஒயிட் வைக்கணும். அப்போ வந்து கொஞ்சம் பிரைட்டாக இருக்கும்ல.
எங்கள் வீட்டு ராதை இது. அது இல்லை, எல்லோ எல்லோ பூக்கிட்டேன்.
மெயினாக எங்ககிட்ட இந்த சாந்துலாம் கூட இல்லை, அதுவே எங்களுக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. தானே குட்டி? மெயினாக அந்த சாந்து கூட நம்மக்கிட்ட இல்லை. அப்புறம் பக்கத்து வீட்டில் கடை வாங்கிட்டு வந்து சாந்து ப்ராப்பராக பண்ணோம்.
இது யூஸ் ஆகாதுன்னு சொல்லிட்டு தான் இதெல்லாம் வாங்க மாட்டா. இதான்
ஆமாம், எதுக்கு வாங்கிட்டு அப்படின்னு சொல்லி.
இல்லைன்னா நான் வாங்கிக்க தான் சொன்னேன், ஒரு பாக்ஸே வாங்கிக்கோடின்னு இவள்கிட்ட.
ஆமாம், ஒயிட்டு தான். ஆனால் இல்லை, ஒயிட்டு தான் மெயினாக நிறையா வேணும். கூப்பிட்றாங்க பாரு அம்மா.
பார்த்தீங்களா எவ்வளோ நேரம் ரெடி ஆகிட்டுருக்கா? சார், இந்த பொண்ணுங்களே இப்படி தான்ப்பா ரெடி ஆகிறதுக்குனே இல்லை,
ரொம்ப கஷ்டம். இங்கே வச்சிருக்கேனா
ரெடி ஆகிறதுக்குனே லேட் ஆகும்ப்பா. இவங்க மத்தியில் நம்ம படுற பாடு இருக்கே, கடவுளே கடவுளே.
இன்னும் அந்த ரெட்டு வைக்கணும்.
ம்.
இந்தா. வா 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 வா, என்ன அழகு, என்ன அழகு, எத்தனை அழகு.
இது என்ன ப்ரோ?
ஏ கரெக்டாக இருக்குடி, சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா?
கரெக்டாக வந்துருச்சு எல்லாமே. வா போகலாமா?
அப்புறம் இந்த பூ வந்து இந்த ரிங்ல ஒண்ணு போட்டுக்கலாம்.
வச்சுக்கோ, நல்லாயிருக்கும். இன்னொன்று வேணுமா?
ஆஹா,
இன்னொன்று அடி குறி, நான் மாட்டி கொடுக்குறேன், கொடு. அது கையில் மாட்டுறதுக்குன்னு இருக்குமே இதில். ஏய்
பூனா கொஞ்சம் பார்க்க இதே மாதிரி இருக்குல்ல.
அந்த கைக்கு வேணுமா?
இந்த கைக்கு வேணும். உனக்கு மேக்கப் பண்ணிட்டு போடுவேன் நான்.
சரி வை, அப்போ நான் ரெண்டையும் எடுத்துட்டு வந்துடுறேன், வை.
ஓகே, குட்டிக்கு வந்து இப்போ வந்து கிருஷ்ணர் வேஷம் போட்டுடலாமா? நான் ராதை, எனக்கு ஓகே இப்போ.
ஓகேப்பா, பரவாயில்ல. வீட்டில் இருக்க ட்ரெஸ்ஸை வச்சு ராதை ஆகிட்டாப்பா இவ. எங்கேயோ போயிட்டீங்க தெய்வமே, நீங்கள் எங்கேயோ போயிட்டீங்க. வா வா,
ஏன்னா இங்கே கொஞ்சம் எனக்கு ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருக்குந்தா பூ வைக்கலாம்னு வச்சேன். நான் வச்சிருக்க மாட்டேன்.
இரு அப்படியே இரு. ஆ ஓகே சொல்லு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு.
எனக்கு முடிஞ்சிருச்சு. போட்டோ ஷூட்ல நான் செம்மையா எடுத்தேன். ராதைக்கு மயில் இல்லாம இல்லைன்னா எப்படி? ஆனா நான் வந்து இந்த அளவுக்கு ரெடி பண்ணி நானே எவ்வளவு கஷ்டப்பட்டு எடுத்திருக்கேன்.
ஃபோட்டோவும் சூப்பராக எடுத்துட்டேன்.
வேற லெவல்ல இருக்கும் பிக்சர் எல்லாமே. கண்டிப்பா நீங்க போய் இன்ஸ்டால பாருங்க, யூடியூப்லயே கண்டிப்பா போடுறேன். எனக்கு பிக்சர் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ எனக்கே வந்து நான் கூட ஒயிட்ல எங்க ஏஞ்சல் மாதிரி இருப்பணும், ராதை மாதிரி இருக்க மாட்டேன்னு நினைச்சேன். ஆனா எனக்கு ராதை மாதிரி தான் நான் இருந்தேன். உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. இப்போ வந்து குட்டிக்கு மேக்கப் பண்ணிடணும், அதுதான் பாவம்ல அவங்க.
ஓகேவா?
இதுதான் வந்து மயில். ஸோ வந்து ராதை இப்படி போஸ் இப்படிலாம் கொடுத்து எடுத்தேன்.
ஓகே,
ஓகே, அப்படியே கண்டினியூஸா பாருங்க vlog எல்லாமே. குட்டிக்கு எல்லாம் போடுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கிருஷ்ணர் வேஷம் போடுறேன். மற்றபடி எனக்கு அந்த அளவுக்குலாம் தெரியாது. ஏன்னா நம்ம ராதை ஓகே, கிருஷ்ணருக்கு எனக்கு அந்த அளவுக்கு தெரியாதா? ஸோ வந்து எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் போடுறேன்.
இன்னும் என்ன குத்திக்கோங்க.
ஆமாம், ஓகே. பின்னு ஒன்றுடா அப்படியே அங்கேருந்து.
இந்தாம்மா. நமக்கு அதுக்கான பொருள்லாம் எதுவுமே இல்லை எங்கள்கிட்ட. ஸோ நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு நான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அதுவும் பிடிச்சிருந்தா சொல்லுங்க.
ஏன்னா நாங்கள் வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்து உங்களுக்காக பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ பண்ணணுமே அப்படின்றதுக்காக மெயினாக பண்ணுறோம்.
இருக்குட்டி
மெயினாக எனக்கு என்னை விட அவளது தான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
போங்க, விளாக் எடுக்கிறதா தூரமா போங்க.
இதோ இது எனக்கு என்ன நீ பின்னாடி இருந்தால் அவன் எப்படி தெரியும்?
இரு இரு.
இப்படி
महामन्त्रस्य
கலவரத்துல கிறங்கி போட்டாருமா.
श्रीगोपालो देवता
இரு, இத நீ முடி மட்டும் வெட்டி இருந்தனா அழகா இருந்திருக்கும். இந்த முடி என்னைக்கு வெட்டுறியோ அன்னைக்குதான் நம்ம வீட்டுல ஒரு நல்லது நடக்கும்.
அப்படியா?
चन्द्रः कीलकम्।
நானு நல்லா இருக்கும் இல்லையா, அதுக்காக தான் வச்சிருக்கேன். பாரு, இப்ப கூட நல்லா தான் இருக்கு.
குழலோதும் கண்.
இதுமா
அந்த கண்ணன் இது எடு.
இது
வெயிட் பண்ணுப்பா, நான் எல்லாமே மாட்டுறேன்.
அதுதான்
என்கிட்ட இருக்கிறத வச்சு நான் இவங்களுக்கு வந்து செய்கிறேன். யாரும் ஒன்றும் சிரிக்க வேண்டாம்.
சிரிக்கிறதுக்குலாம் இல்லை, எல்லாம் நல்லா தான் இருக்கு.
நல்லா தான் இருக்கும்பா. கண்ணன் விஷயத்துக்கு சிரிக்கலாம் மாட்டாங்க, அது எனக்கே தெரியும். ஏன்னா நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்து நம்ம இவ்வளோ இதுவாக பண்ணோம்.
திருப்பியம்மா
இது எடுத்துடலாமா?
எடுத்துட்டு தந்தாலும் எடுத்துரு. ஆனால் போடுறாங்க தான், போட்டுக்கோ, நல்லா தான் இருக்கு கிருஷ்ணன்.
இதான் சொன்னேன், டாலர் மாதிரி போட்டாலே நல்லா தான் இருக்கும்.
இப்படி போடு, இப்படி திருப்பி.
இரு இரு,
கண்ணுக்குள் போற்றி வைத்து செல்ல கண் நேவா. நான் பண்ண வேண்டியதெல்லாம் அவ பண்ணிக்கிட்டு இருக்கா கைஸ்.
ஆடக்கூடாது.
நான் ஹெல்ப் பண்ண வேண்டியதெல்லாம் அவ.
நீ கொஞ்சம் உன்னை நீ பார்க்காம இருந்தனா பர்ஃபெக்டாக வரும்.
சரி ஓகே. ம் சரி.
வெயிட் பண்ணு.
ஆடுகிறான் கண்ணன்.
Krishna Krishna Hare Hare, Hare Rama Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Krishna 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 Hare Hare.
கார்மேக பந்தல் இவன் மழை நூலில் பயிர் நெய்து பசியார பாடுகிறான்.
அந்த மாதிரி போட்டுக்கணும். இங்கே போடு, இங்கே போடணும்.
ம்
அப்போ தான் வந்து இது, ஏன்னா இது வாங்கினதுலேருந்து எனக்கே இது ரொம்ப லூஸாக இருக்குது.
முடிச்சு போட்டு விட்ருங்க, நான் ஒத்துக்கிறேன்.
மணி வண்ண ஊஞ்சல் இவன் மனதோடு உனை தாங்கி அசைந்தாடி ஏந்துகிறான். புல்லாங்குழலோரம் பூவிதழால் இதயத்தை தீண்டுகிறார். நிழலே இருளாக நீ மிரண்டால் ஒளியாய் அவன் தோன்றுவான். கலையாதவன் என்றும் கலைக்காதவன், நிலையானவன் நெஞ்சின்.
முடி மட்டும் இப்படி வைக்காத தயவு செஞ்சு, அது வந்து உன்னோட இதுவை மறைக்குது. எனக்கு இன்னொரு ஒரு மணி கிடச்சதுன்னு வச்சுக்கேன், உனக்கு நான் அழகா இது பண்ணிடுவேன்.
மணி அம்மா யார்ட்டையா கேட்கட்டா?
மணினா இந்த இடத்துல சுத்தி அழகா போகும்.
தெரியும்.
இது வந்து இப்படி வைப்பாங்க கண்ணன். இரு வரேன். அது ஷூட்டுக்கு தான் நீ வேணும், மற்றபடி நீ கை இப்படி தான் வச்சுக்கணும்.
அப்படியா?
ஆமாம். இச்சி இது எதுக்கு எடுத்துகிட்டு வந்தேன்? இப்போ நான் என்ன எடுக்க போனேன்? ஓ இதை
எனக்கு பொட்டு வை, உனக்கு வச்ச மாதிரி.
இரு இரு நான் வைக்கிறேன். ஃபஸ்ட்டு உனக்கு நான் எல்லாமே பண்ணிடுறேன். எனக்கு ஈக்குவலாக நீ இருக்கணும்ல, அதனால இதை போடுறேன்.
இது வேணாம் எனக்கு.
ஏய் எனக்கு ஈக்குவலாக நீ இருக்கணும்.
எனக்கு இதெல்லாம் வேணாம்.
ஒயிட்டாக அவ ஒயிட்டாக அவனா ஒயிட்டாக தெரியுவ.
இப்போ
நம்ம கேமராவில் எடுக்கிறோம்ல ஷூட் மாதிரி, அதனால நல்லா இருக்கும்.
போ போ போ. இப்போ மட்டும் நான் கருப்பாக இருப்பேன், வெள்ளையாக தானே இருப்பேன்.
நான் இதெல்லாம் உனக்கு போட்டதே கிடையாது இல்லை,
இந்த மாதிரி கேரிங்கெல்லாம் இருந்தது இல்லை தான். ஓ, அப்புறம் என்ன சொன்னேன்?
நான் அதை சொல்லலை, இந்த மாதிரி போட்டது இல்லையே உனக்கு அப்படின்னு சொல்கிறேன்.
ஓ, நான் எதுவுமே தடவ மாட்டேன், பவுட்ரு தான் போடுவேன்.
அதுவே உனக்கு இந்த இடத்துல திட்டிக்குது. ஓ நீ போட்டதே பெஸ்ட். உனக்கெல்லாம் மூஞ்சா இது
வேற என்னம்மா?
ஒரே இடத்துல சுத்திங்க. இது வர புலலோதும் கண்ணன் குட்டி மாவுக்கு கண்ணன். என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரண்டி மூஞ்சி எனக்கு. அதுவா
ம், சூப்பரப்பு. கண்ணாணி தூங்கடா.
கண்ணன் கம்பல் போடுவாரு பெருசா.
அப்படியா?
நீ என்னன்னா பொறுக்கி கம்பல் போட்டு வச்சிருக்க. நீ கண்ணனா இல்ல மன்னனான்னு தெரியல.
குடும்பம் போட்டுக்கிறேன், ஏதாவது கம்பல் இருந்தா.
விடு விடு, ஒரு கண்ணன்
உன் தோடா போடணும், என்ன தோடு போடணும் சொல்லி போட்டுக்கிறேன். கண்ணன் சரி குடு, கண்ணன் குடு.
ஏதாச்சும் வேற மாதிரி போடணும். ஆனா தோடு இல்ல, நீ இதே போட்டுக்கோ.
ஏன் குடு?
நீ இதுலயே கண்ணன் மாதிரி தான் தெரியுற எனக்கு.
ம், ஓகே போதும்.
யாருக்கு எப்படி தெரிஞ்சா என்ன, எனக்கு நீ கரெக்டா தெரியல.
உன்னோட கண்ணன் நான் தானே, அப்புறம் உன்ன மாதிரி தான் இருப்பேன். உனக்கு
கண்ணாணி ஐயோ பூ விழுந்துருச்சு.
நம்ம ஒரிஜினல் கண்ணன் தூங்கிட்டு இருக்கிறாரு.
அப்படியே இரு. இதை மூடு டைட்டா. வா. கண்ணன் இப்படிலாமா போஸ்ட் கொடுப்பாரு.
சும்மா
கண்ணானே எனக்கு கோஆப்ரேட் பண்ணாதான் ஒழுங்கா வரும். அப்புறம் அப்படியே சொல்லுவதானே, உனக்கு மட்டும் இவ்வளோ அழகா வச்சுக்கினேன், உனக்கு எவ்வளோ கேவலமாக வச்சுருக்கேனே, என்ன முழிக்கிற? கண்டுபிடிச்சிட்டாலே இப்போ எப்படி சொல்றதுன்னு பார்க்குறியா?
பார்த்து கண்ணுக்குள்ளே குத்திர போகிறேன்.
நாயிட்டாமா கண்ணனா எப்படி உன்னை பனியன் மட்டும் போட்டு எவ்வளோ அழகாக கண்ணனா மாற்றிருக்கேன் பாரு. எங்கே கூட எங்கேயுமே அசிங்கமாக கூட தெரியாமல ப்ராப்பராக பண்ணியிருக்கேன்.
போதும்மா, தேங்க்யூம்மா.
இரு இரு.
ரொம்ப பண்ணாதம்மா. ஏய் ஆயிட்டேன், கரெக்டாக ஆயிட்டேன். இது மட்டும் தான் நிற்க மாட்டேங்கிறாங்க. ஓகேவா?
ம்
ஓகேவாமோ? இதுக்கு மேலே ஏதாவது வைக்கணுமா? கண்மை இது மாதிரி ஏதாவது?
ம் எதுமா கட்டு. ரொம்ப இரு, ரொம்ப வேணாம், உடனே அழுவாத. புச்சு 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 புச்சு.
கண்ணு உள்ள.
ॐ अस्य श्री श्री कृष्णगोपालसहस्रनाम।
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா கைஸ் நான் ரெடி ஆகிட்டேன். ஸோ நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. கஷ்டப்பட்டு பாவம் அவங்க கஷ்டப்பட்டு எனக்காக இதெல்லாம் ஃபுல்லாக காஸ்டியூமெல்லாம் மாற்றி எவ்வளோ ரிக்ஸ் எடுத்து பண்ணா தெரியுமா? ஏதோ இருந்ததை வச்சு பண்ணாங்க. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லிடுங்க. வா என்னோட ஸ்ரீதேவி, ரெண்டு பேரும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கரெக்டாக இருக்குமா, மேட்ச் ஆகுதா இல்லை ஏதாவது குறை இருக்கான்னு சொல்லுங்க.
ராதே
ஏதோ எங்கள் வீட்டில் இருக்கிறத வச்சு நாங்கள் ரெண்டு பேரும் பண்ணிக்கிட்டேன்.
பூலா இருந்ததா, சரி அதை வச்சு நானே எதனா பண்ணிக்கிறேன்
சத்தியமாக இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக பண்ணுவான்னு நானும் நினச்சி பார்க்கல.
தானே.
ஏதோ ஓகே தான், நானும் மேட்ச் ஆகிட்டேன்.
ஃபுல்லா காட்டேன், கீழே அப்படியே ஃபுல்லா காட்டு.
கீழே வந்துரு, கீழே இருந்து அப்படியே மேலே வரைக்கும் வா. ஏ அழகா இருக்கும்டி சீரியஸாகவே ரெண்டு பேருமே.
இது வந்து நம்ம அழகா இப்படி போட்டு ரிங்கில்.
சத்தியமாக நல்லா இருக்கு எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு. நாங்கள் ஏதோ தான் ஏனோ தானமோ பண்ணோம், ஆனால் நல்லா இருக்குமான்னு நினச்சி பார்க்கல. பரவாயில்ல, நல்லா ஆயிடுச்சு, பரவாயில்ல. ஓகே, இப்போ ஸ்டார்ட் பண்ணிக்கலாமா?
ஓகே, பூ நல்லா இருக்கா?
ஓகே, நாங்கள் வீடியோலாம் எடுக்க ஸ்டார்ட் பண்ணுறோம்.
இங்க பாரு. நானே பண்ண மேக்கப்பா நம்ப.
ஏய் ரெண்டு பேருக்கும் இந்த ஒயிட்டு காஸ்டியூம் சூட் ஆயிடுச்சு பாரு. ஓகே, நம்ம கேமராவில் ஃபோட்டோஸ்லாம் எடுக்க ஆரம்பிச்சலாம். மயில் எங்கே பிடிச்சிக்கோ, இந்தா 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 புடி புடி புடி.
மயில், ஆமா எனக்கு மெயின் அதான்.
ஓகேவா?
குட்டி பாவம் என்னை ஃபோட்டோ ஷூட் எடுத்துட்டாங்க. ஸோ வந்து நான் குட்டிக்கு தான் நான் எடுக்கல. ஸோ அவங்களுக்கு நான் பார்த்து பார்த்து இப்போ எடுக்கணும்.
எடுக்கணும். ஓகே, எடுத்துருவோமா?
போன வாட்டி கூட ரொம்ப மேக்கப், இந்த வாட்டி நான் அழகாக பண்ணியிருக்கேன் தானே.
ஆமாம். இப்போ நீ சொறி விட்டு நான் ஃபோட்டோ ஷூட் எடுமோ? இதை சொறி விடு.
இரு, நான் ஓகே இதை கட் பண்ணிடலாமா?
அப்புறம் ரீல்ஸ் தேவைப்படும்.
அப்பதான் உனக்கு போட்டோ ஷூட்டுக்கு அழகா சின்னதா இருக்கும்.
ரீல்ஸ்க்கு தேவைப்படும்.
மடக்கிடலாம் இல்லைனா.
ஆ வேணாம், இப்படி
இப்போ வந்து நான் குட்டியை ஃபோட்டோ ஷூட் எடுக்கலாமே தான் பண்ணிட்டு இருக்கேன்.
சூப்பராக எடுத்திருக்கேன் நான். அவங்களையுமே போடுவாங்க பாருங்க.
நல்லா எனக்கான ரொம்ப பிடிச்சிருக்கு. உனக்கு காது வலிக்குதா?
சூப்பராக இருந்துச்சு அவளுக்கு.
இந்த இடத்துல குத்துதா?
ஆஹா இல்லை இல்லை, ஓகே.
இல்லைல்ல? ஓகேவா?
அவங்க
நாங்க ரெண்டு பேரும் இன்னும் இதுவா எடுக்கல, சேர்ந்து எடுக்கல.
சேர்ந்து எடுக்கணும், அதுவுமே எடுக்கணும்.
கட்டு. ஓகே,
ஆ ஓகே அம்மா, கரெக்டாக இருக்கு.
இப்போ என்ன இரு இரு, காது பின்னாடி இல்லைன்னா உனக்கு ஒரு மாதிரி தெரியும்ல. புரியுதா? நான் உன்னை ஃபோட்டோ ஷூட் எடுத்துட்டு எனக்கு எல்லாமே பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ நான் குட்டியை ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுலாம் கூட vlogல அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம்.
ம் ஓகே, அவன் காட்டிகிட்டு இருப்பான், நீ அப்படியே கேமரா.
கேமரா
सहस्रनामस्तोत्र महामन्त्रस्य श्रीनारद ऋषिः, अनुष्टुप् छन्दः, श्रीगोपालो देवता, कामो बीजं, माया
நீ ஆன் பண்ணிட்டியா சஞ்சு?
நல்லா தெரியுதாடா?
शक्तिः, चन्द्रः कीलकम्।
ஃபர்ஸ்ட் அதை சொல்லுங்க. அழகா சூடாமா இதை விடுங்க.
ஓகேவாடா, ஆன் பண்ணிட்டியா?
ஆன் பண்ணிட்டா? தொடு தொடு, இங்க கையில.
ஆன் பண்ணுடா, ஆன் பண்ணு.
श्रीकृष्णचन्द्रभक्तिफलप्राप्तये
ஓகேவா?
ம்
ம்
श्रीकृष्णगोपालसहस्रनामस्तोत्रजपे विनियोगः।
கண்ணை முடிக்கு.
प्रकारान्तरम्। ॐ ऐं क्लीं बीजं, श्रीं ह्रीं शक्तिः, श्रीवृन्दावननिवासः कीलकम्, श्रीराधाप्रियं परं ब्रह्मेति मन्त्रः।
நான் கொட்டினோன்னு அடி பண்ணு. அப்புறம் வேற
धर्मादिचतुर्विध पुरुषार्थसिद्ध्यर्थे जपे विनियोगः। ॐ नारद ऋषये नमः।
ஏ ஆமாம், தூங்குறா சொல்ல மறந்துட்டேன்.
श्रीगोपालकृष्ण देवतायै नमः।
அப்படியே
ध्यानम्। कस्तूरीतिलकम् ललाटफलके वक्षस्थले कौस्तुभम्।
அப்படியே நல்லா தெரிஞ்சுச்சு.
करे कङ्कणं सर्वाङ्गे हरिचन्दनं च कलया कण्ठे च मुक्तावलिम्। गोपस्त्री परिवेष्टितो विजयते गोपाल।
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக எண்டுக்கு வந்தாச்சு.
அதே ட்ரெஸ் போட்டு ஏன்னா வந்து மாறக்கூடாது இல்ல, அதனால அதே ட்ரெஸ் போட்டு.
ஓகே. என்ன ராமா பட்டெல்லாம் வேற அழிக்காம அப்படியே வச்சிருக்கேன் போல நான். ஓகே, இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் தான் சொல்லணும். கஷ்டப்பட்டு
ஆனா வந்து செம்மையா இருந்துச்சு வீடியோ.
ஆமாம், எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ எல்லாத்தையும் அப்லோட் பண்ணும்போது நீங்கள் பார்ப்பீங்க.
கம்பல் மாட்டிக்கிட்டு இருக்கேன் கோல்டு.
ஓகே, பார்ப்போமா? முடிச்சிக்கலாமா?
ஆமா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
எப்படி இருந்துச்சு? ராதை நல்லா இருந்தாங்களா, கிருஷ்ணர் நல்லா இருந்தாங்களா?
இல்லை, ரெண்டு பேருமே நல்லா இருந்தாங்களான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க.
ஆனா நீ எக்ஸ்பெக்டே பண்ணல தானே நல்லா இருக்கும்னு. நீ எல்லாம் எங்க போட, எனக்கு போடவே தெரியாதுன்னு தான் சொன்னாங்க இவங்க.
ஆமாம்.
ஆமால.
நல்லா இருந்துச்சு ஆனா.
ஆனா எக்ஸ்பெக்ட் பண்ணல இந்த அளவுக்கு நல்லா. எனக்கு போதும். நீ நிறைய பேர் கேட்பீங்க இது என்ன நல்லாவா இருந்தது. எனக்கு என்னையே பிடிச்சிருந்தது, எனக்கு அந்த அளவுக்கு போதும். என்ன குட்டி? ஓகே, எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
சூப்பரா இருந்துச்சு.
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒரு ஒரு வீடியோ நோட்டிபிகேஷனா வரும்.
டாடா, பாய்.
உங்களிடமிருந்து விடைபெறுவது கிருஷ்ணன் ராதை.
பாய்.
பாய்.